வணக்கங்க. நாங்கள் வந்து கோயம்புத்தூர் பாலாஜி சிஸ்டம்ஸ்ங்க. நம்ம நம்ம வந்து பார்த்துட்டீங்கன்னா சிறிய காற்றாலை மின்சாரம் வந்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கோங்க. ஸ்மால் விண்ட் டர்பைன் பண்ணிட்டு இருக்கோம். அப் டு ஹண்ட்ரட் வாட்லேருந்து ஹண்ட்ரட் கிலோ வாட் வரைக்கும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கிட்ட என்ன ஸ்பெஷல் கேட்டுட்டீங்கன்னா wind and solar hybrid system பண்ணி கொடுத்துருவோங்க. இப்போ நிறைய பேர் கூப்பிடுறாங்க, உங்களுக்கு வந்து பார்த்துட்டு இன்னைக்கு இபி பில் அதிகமாக வருது, இன்னைக்கு இபி பில் ரொம்ப மோர் தென் அதிகமாக வருதுன்னு கேட்ப கூப்பிடுறாங்க. இன்னைக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற காலநிலை மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்துட்டீங்கன்னா, ஏன்னா இன்னைக்கு வந்து அஹ், உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்லை, கிளைமேட் சேஞ்ச் நீங்க எடுத்தோம்னாலே நீங்க நெட்ல இன்டர்நெட்ல போட்டு பார்க்கலாம், நிறைய எஃபெக்ட் ஃபாசில் ஃபியூல் எரிக்கிறனாலையும் அணுமின் நிலையம் இது பண்றதுனாலையும் இன்னும் நம்ம ம- வருங்காலத்துக்கு மின்சார தேவைகள்னு வந்து பார்க்கும்போது எந்தெந்த வழியில மின்சாரம் எடுக்க முடியுமோ அந்தந்த வழியில மின்சாரம் எடுக்கிறது ரொம்ப நல்ல ரொம்ப நல்லது. என்னன்னா உங்களுக்கு வந்து பார்த்துட்டு இன்னைக்கு இப்ப பருவமழை பருவமழை பெய்யறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமா பெய்யுது, வெயில் அடிக்கிறது ரொம்ப அதிகமா வருது, காலங்கள் வந்து ஒரே சீரான இல்லை உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா. அதனால வந்து மின்சாரம் வருங்காலத்துல மின்சார தேவையும் ரொம்ப டிமாண்ட் அதிகமா போகுது. அதனாலதான் உங்களுக்கு இன்னைக்கு இபி பில்ஸ் வந்து ரைஸ் ஆகுறதும் இன்னைக்கு நிறைய பிரச்சனைகள் வருது. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷலா உங்களுக்கு ஸ்மால் விண்ட் டர்பைன் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட். இடம் ரொம்ப கம்மியா இருந்தாலே போதும். இன்னைக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா இன்சுலேஷன் வந்து அதுல நம்ம வந்து அப் டு ஃபைவ் கிலோ வாட் வரைக்கும் நம்ம மேல அசம்பிள் பண்ணலாம். ஒரு வீட்டுக்கு மூணு கிலோ வாட்டுங்கிறது போதுமானது. உங்களோட ஸ்பெஷல் என்ன பார்த்துட்டீங்கன்னா ஒரு kilo watt wind turbine equal by சோலாரோட compare பண்ணும்போது அஞ்சு கிலோ வாட்டுக்கு சமம். காரணம் என்ன கேட்டுட்டீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா சப்போர்ட் பண்ணி கொடுத்துரும். உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா சென்னை கொட்டிவாக்கம் ஏரியால ஒரு ஏரியால பண்ணி கொடுத்தோம். ஒரு ஒன் டூ கிலோ வாட் வந்து பார்த்தீங்கன்னா பர் டே தேர்ட்டி யூனிட் எனக்கு ஜென்ரேட் ஆகுதுங்க ஒரு நாளைக்கு. கொட்டிவாக்கம் சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா நியர் அபவுட் ஒரு சி கடற்கரை கடற்கரை ஓரமா கடற்கரை ஓரமா இருக்கிற மக்களுக்கு வந்து ரொம்ப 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 நல்லதுங்க. ஏன்னா ஒரு கிலோவாட் விண்மில்ங்கிறது அஞ்சு கிலோவாட்டுக்கு சோலாருக்கு சமங்க. அந்த சோலார் டெக்னாலஜி நல்லதா எல்லாமே வருங்காலத்துல எந்தெந்த மூலியமா பவர் எடுக்க முடியுமோ அந்தந்த மூலியமா போடுறது. நாங்க mostly wind and solar hybrid system பண்றோம். அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஏன்னா பகல்ல வந்து சோலார்ல இருந்து போகுது, நைட்ல இருந்து விண்டு மோஸ்ட்லி நாங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஃபாரின் கண்ட்ரிஸ் கொடுத்துட்டு இருக்கோம். உக்ரைன் உக்ரைனுக்கு நாங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். நாங்க அங்க இபி பவர் எதுவும் கிடையாது, உக்ரைன் கவர்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி நிறைய இன்னைக்கு இப்போ வந்து பாத்தீங்கன்னா அட் பிரசன்ட் மொபைல் டவருங்க. மொபைல் டவருக்கு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஃபைவ் கிலோவாட் வந்து ஃபைவ் கிலோவாட் சோலாருங்க. ஒரு மொபைல் டவருக்கு தேவையான எலக்ட்ரிசிட்டி வந்து தொண்ணூத்தி மூணு பர்சன்டேஜ் உங்களுக்கு கிளீன் எனர்ஜி மூலியமா கொடுக்க முடியும். இப்படி கொடுக்கறதுனால உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா மொபைல் டவர் வந்து டீசல் எத்தனை இன்னைக்கு இன்னைக்கு ஒரு சர்வே எடுத்து பார்த்தோம்னா மூவாயிரம் டவருக்கு மேல சில ஹில் ஸ்டேஷன்ல வந்து இன்னைக்கு எத்தனை டீசல் ஜென்ரேட்டர்ல மட்டும்தான் ஆப்ரேட் ஆகுது மொபைல் டவர். இன்னைக்கு ஒரு லிட்டர் டீசல் நூறு ரூபாய்னா அங்க நம்ம வாங்கி கொண்டு ஊத்தும் போது முந்நூறு ரூபாய் ஆயிருதானே, ஆட்கூலி டிரான்ஸ்போர்ட் எல்லாமே சேர்த்து. அந்த அதே மாற்றா வந்து சோலார் விண்டு போட்டுட்டோம்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் அதுக்கு கிடைக்கும். ஆல்மோஸ்ட் கோத்தகிரி சைட்ல நம்ம சக்சஸ் பிஎஸ்என்எல் சார்பில் பிஎஸ்என்எல் டவர் ஒன்று போட்டு கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா ஃபைவ் கிலோவாட் வந்து ஃபைவ் கிலோவாட் சோலார் சிஸ்டம் போட்டு கொடுத்தோம்னா நைன்டி த்ரீ பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அது நாங்கள் ஏர்டெல் கூட பேசிட்டு ஏர்டெல்ல ஒரு ப்ரொபோசல் போயிட்டு இருக்கு, ப்ரொபோசல் போயிட்டு இருக்கு உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா. இது போல நிறைய வெளிநாட்டுல சின்ன சின்ன கென்யால இருந்து உங்களை கூப்பிடுறாங்க மொபைல் டவர் ப்ராஜெக்ட்டுக்காக. எத்தோப்பியா நம்ம கூப்பிடுறாங்க. உங்களுக்கு இந்த கடற்கரை சார்ந்த உள்ள பகுதிகளிலிருந்து நிறைய உங்களை கூப்பிடுறாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் விண்ட் டர்பைன் இன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ப்ராடக்ட்டுங்க. உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா.